இந்த நூத்தி எட்டு பாதங்களுக்குமே ஒவ்வொரு எழுத்துக்களை கொடுத்திருப்பார்கள். நாம நட்சத்திர எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரியே பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பார். ஒரு பேர் வைக்கணும், ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு போய் கேட்டோம்னா புரோகிதர் என்ன பண்ணுவார், ஜோதிடர் என்ன பண்ணுவார், பஞ்சாங்கத்தை எடுத்து பார்ப்பார். இந்த குழந்தை என்னைக்கு பிறந்திருக்குன்னு சொல்லி பார்ப்பார். இது அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்திலே பிறந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த முதல் பாதத்திற்குரிய எழுத்து என்னன்னு பார்ப்பார். அந்த எழுத்து சு அப்படின்னு கொடுத்திருப்பார். உடனே குழந்தைக்கு சுப்பிரமணின்னு பேர் வைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புவார். அப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்திற்கு சு என்ற எழுத்து என்று வருவதை போல ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு எழுத்துக்களை கொடுத்திருப்பார்கள். இப்படி நூத்தி எட்டு பாதங்களுக்குமே நூத்தி எட்டு எழுத்துக்கள் என்பது இருக்கும். அதை முன்னிட்டுத்தான் அஷ்டோத்திர சதநாமாவளி என்ற பெயரிலே நூத்தி எட்டு தடவை இறைவனுடைய திருநாமங்களை சொல்லி archanai செய்கின்ற பழக்கமானது வந்தது. உதாரணத்திற்கு ஒரு அஷ்டோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொன்னா பிரகிருத்தே நமஹா விகிருத்தே நமஹான்னு சொல்லி இதை சொல்றா இல்லையா? இதை போலத்தான், அதாவது மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு இன்டு நாலு is equal to நூத்தி எட்டு என்பதால் எல்லோருக்கும் பலன் என்பது சென்று அடைய வேண்டும். அவர் எந்த நட்சத்திரம் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு அந்த பலனானது வந்து கிட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனினுடைய திருநாமங்களை நூத்தி எட்டு தடவையாக சொல்லி அல்லது நூத்தி எட்டு நாமாவளிகளை சொல்லி archanai செய்கின்ற பழக்கமானது வந்தது.